சவுலை போலவா அல்லது தாவீதை போலவா? ரெண்டு சாமுவேல் எட்டாவது அதிகாரம் ஒன்று ஐந்து. இதன் பிறகு தாவீது பெலிஸ்தியரை தோற்கடித்து அவர்களை அடிமைப்படுத்தினார் அடிமைப்படுத்தினார். மெதகாமாவை தாவீது பெலிஸ்தியரிடமிருந்து கைப்பற்றினார். ஐந்தாவது வசனம். தமஸ்கு நாட்டு சிரியர்கள் சோபா மன்னன் அததேசருக்கு உதவ வந்தபோது அவர்களுள் இருபத்தி இரண்டாயிரம் பேரை தாவீது கொன்றார். வசனம் பதிமூன்று பதினான்கு. தாவீது உப்பு கணவாயில் பதினெட்டாயிரம் ஏதோமியரை முறியடித்து திரும்பிய பின் அவருக்கு பெரும் புகழ் உண்டாயிற்று. அவர் ஏதோம் முழுவதும் படைத்தளங்களை அமைத்தார். ஏதோமியர் அனைவரும் அவருக்கு கப்பம் கட்டலாயினர். தாவீது எங்கு சென்றாலும் அவருக்கு ஆண்டவர் வெற்றி அளித்தார். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் தாவீதுக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி கொடுத்து கொண்டே இருக்கிறார். தாவீதினுடைய அரசாட்சியிலே மக்கள் அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்கிறார்கள். மக்களுக்கு எந்த கவலையும் இல்லை. ஏனென்றால் தாவீது எதிரிகளை கொன்று குவிக்கின்றார். எதிரிகள் தன் நாட்டிற்கு வரவிடாமல், தன் மக்களுக்கு எந்த தீமையும் செய்து விடாமல் இருக்க எதிரிகளை முறியடித்துக் கொண்டே இருக்கிறார். ஆக அப்படியாக தாவீது பெயரும் புகழோடு வெற்றியை பெறுகிறார். ஆனா தாவீதுக்கு முன்னாடி இருந்த ஒரு அரசர் சவுல் என்கின்ற அரசர், அவர் அரசாட்சியில் இருக்கும் பொழுது மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள், மக்கள் எப்படி இருந்தார்கள்?
ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரத்திலே பார்க்கிறோம், பத்து பதினொன்று. மேலும் அந்த பெலிஸ்தியர், இதோ இஸ்ரேல் படைகளுக்கு சவால் விடுகிறேன், என்னோடு போரிட இப்பொழுது ஒருவர் ஒருவரை அனுப்புங்கள் என்றான். சவுலும் இஸ்ரேலர் அனைவரும் பெலிஸ்தியரின் இவ்வார்த்தைகளை கேட்டு கலங்கி பெரிதும் அச்சமுற்றனர். ஆக சவுல் பயந்து விடுகின்றார். சவுல் அரசரா இருக்கிறார், அவர்தான் முன்னாடி போய் போரிடணும், அவர்தான் முன்னாடி போய் அந்த அரசர் இப்படி பயந்திருந்தா மக்கள் எப்படி பயப்படுவாங்க பாருங்க. ஆனால் மக்களுக்கு பயம், போர் வீரர்களுக்கு பயம், தேசத்திலே சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை. எப்பொழுது எதிரிகள் வருவார்கள், எப்பொழுது நம்மை கொன்று விடுவார்கள், எப்பொழுது நம்முடைய பிள்ளைகள் அனாதைகளாகும், எப்பொழுது நம்முடைய வாழ்வு பாழாகும் என்று எப்பொழுதும் பயம் பயம். சவுல் தைரியம் சொல்ல முடியாம போயிருச்சு. தைரியம் சொல்ல முடியல மக்களுக்கு. தைரியமா இருங்க, நான் இருக்கேன், உங்களை காப்பாற்றுவேன் என்று சொல்ல முடியல. ஒரு கையால் ஆகாதவன் ஆயிட்டான் சவுல். மக்களை வழிநடத்த தெரியல, மக்களுக்காக போரிட முன்னுக்கு வரல, எப்படி அரசாட்சி ஆள வேண்டும் தெரியல, எப்படி ஜெபிக்கணும் தெரியல, கடவுளோடு உறவு இல்ல, தெய்வ பயம் இல்ல. இப்படியாக சவுல் அரசாட்சி இருக்கிறது. ஒன்று சாமுவேல் பதினேழு முப்பத்தி ரெண்டு பதினேழு இருபத்தி நாலு வாசிக்கின்றேன். அவனை கண்ட இஸ்ரவேல் அனைவரும் மிகவும் அச்சமுற்று அவன் முன்னின்று ஓடினர். பாத்தீங்களா, இஸ்ரேல் மக்கள் எல்லாம் ஓடுறாங்க அந்த கோலியாத்தை பார்த்து. முதல்ல அச்சமுற்றார்கள், இப்பொழுது ஓடுகிறார்கள். நம்முடைய வாழ்வு எப்படியாக இருக்கிறது? இந்த சவுலை போல இருக்கிறதா அல்லது தாவீதை போல் இருக்கிறதா? உங்க குடும்பத்துக்கு நீங்க தான் ராஜா, குடும்ப தந்தை, அந்த அப்பா தான் குடும்பத்திற்கு ராஜா, அம்மா தான் குடும்பத்திற்கு ராணி. அப்ப நீங்க தாவீதை போல குடும்பத்தை வழிநடத்துகிறீர்களா எந்த ஒரு எதிரியும் யாரும் உங்கள் குடும்பத்தை பாழாக்க விடாமல் நீங்கள் பாதுகாக்கிறீர்களா? உங்கள் குடும்ப சந்தோஷம் உடைபடாமல் இருக்க நீங்கள் போரிடுகிறீர்களா? உங்கள் குடும்பத்துக்கு தேவையானதை வாங்கி கொடுக்க நீங்கள் எப்பொழுதும் தயாராக இருக்கிறீர்களா? ஜெபம் என்கின்ற அந்த வேலியை உங்கள் குடும்பத்தை சுற்றி, வீட்டை சுற்றி நீங்கள் வேலியடை வேலி போடுகிறீர்களா ஜெபம் என்கின்ற ஆயுதத்தால்? ஆக குடும்ப எஜமானர் அவர் குடும்பத்திற்கு ராஜா, குடும்பத்திற்கு அரசர். மனைவிக்கு தேவையானதை வாங்கி கொடுக்க வேண்டும், பிள்ளைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்க வேண்டும், குடும்பத்தை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும். என்னுடைய அப்பா கடவுளோடு நல்ல உறவு வைத்திருக்கிறவர், என்னுடைய அப்பா ஜெபிக்கிறவர், என்னுடைய தந்தை பரிசுத்தமாக வாழ்கிறவர், என் தந்தைக்கு இந்த என்னுடைய ஊரிலே நல்ல பெயர் இருக்கிறது, என் தந்தை எனக்கு எல்லாம் வாங்கி கொடுப்பார், என் தந்தை நல்லவர். நாம் வாழ்கின்றோமா? ஆக நாம் தாவீதை போல வாழ வேண்டும். நம்முடைய குடும்பம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நம்முடைய குடும்ப நபர்கள், பிள்ளைகள், பெற்றோர்கள் எல்லோரும் அமைதியோடும் சமாதானத்தோடும் மகிழ்ச்சியோடும் வாழ வேண்டும் என்றால் நாம் கடவுளோடு நல்ல உறவு வைத்திருந்தால்தான் நம்முடைய குடும்பம் அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் இருக்கும். தாவீது அரசா அரசாளும் பொழுது மகிழ்ச்சி இருந்தது, சமாதானம் இருந்தது. ஏன் ஏன் காரணம் என்ன? தாவீது கடவுளோடு நல்ல உறவு வைத்திருந்தார். தாவீது கடவுளோடு ஜெபித்தார். அதான் காரணம். அதனால்தான் கடவுள் அவருக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி, எதிரிகளை எல்லாம் கொன்று குவிக்கிறார். இருபதாயிரம் முப்பதாயிரம் இப்படி கொன்று குவிக்கின்றார். மக்கள் அமைதியோடு சமாதானத்தோடு வாழ முடிந்தது. உங்கள் குடும்பம் அப்படியாக வாழுகிறதா? அமைதியோடு சமாதானத்தோடு இருக்கிறார்களா பிள்ளைகள், மனைவி, கணவர்? அல்லது வெளியிலே கடன் வாங்கிவிட்டு இருந்தால், கடன் வாங்குவது, குடிப்பது, தீய பழக்க வழக்கங்கள் இருந்தோம் இருந்தீர்கள் என்றால் கணவன், குடும்ப எஜமானர், குடும்பத்திலே சமாதானம் எப்படி இருக்கும்?
போறவன் வர்றவெல்லாம் வீட்டுல வந்து கத்து சண்டை போடுவது அல்லது திட்டுவது, அப்படி இருந்தால் எப்படி சமாதானத்தோடு மகிழ்ச்சியோடு குடும்பம் இருக்கும்? எண்ணி பார்ப்போம். ஆக நாம் பின்பற்ற வேண்டியது தாவீதுடைய வாழ்வை பின்பற்ற வேண்டும். தாவீது தைரியம் வந்து சொன்னா, அந்த கோலியாத்து வந்து முன்னாடி நிற்கும் பொழுது சொன்னா, எல்லாம் யாரும் பயப்படாதீங்க, இவனை நான் கொன்று விடுகிறேன், ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், ஆண்டவர் எனக்கு வெற்றியை தருவார், யாரும் நீங்கள் பயப்பட தேவையில்லை என்று தைரியம் சொன்னான். அப்படி தைரியப்படுத்த முடி தைரியப்படுத்துங்க குடும்பத்தை, குடும்பத்தை தைரியப்படுத்த நான் இருக்கிறேன். மனைவியை பார்த்து சொல்லணும், நான் இருக்கிறேன், கவலைப்படாத. பிள்ளைகளை பார்த்து சொல்லுங்க, நான் இருக்கேன், நான் உங்களை படிக்க வைப்பேன், நான் உங்களுக்கு வேண்டியதை வாங்கி கொடுப்பேன், நான் உங்களுக்காக ஜெபிப்பேன் என்று தைரியத்தை சொல்ல வேண்டும். சாத்தான் சொல்லுக்கிற சொல்ற வேற வார்த்தை என்னன்னா, உன்னால முடியாது, முடியாது என்கின்ற வார்த்தை. அதன் சாத்தான் கொண்டிருக்கிற எண்ணம். ஆனால் ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுக்கக்கூடிய எண்ணம் என்னன்னா, முடியும், தைரியம், மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆக தாவீதை போல கடவுளோடு உறவு வைத்திருந்தோம் என்றால் நம் குடும்பம் பாதுகாக்கப்படும். குடும்ப எஜமானர் ஒவ்வொரு நாளும், குடும்ப எஜமானி ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து ஜெபம் என்கின்ற அந்த ஆயுதத்தால் வீட்டை சுற்றிலும் குடும்பத்தை சுற்றிலும் வேலி போட வேண்டும். யோபு என்கின்ற மனிதர் அப்படித்தான் செய்தார். ஒவ்வொரு நாளும் காலையிலே எழுந்து பிள்ளைகளுக்காக அவர் ஜெபித்தார், பிள்ளைகளுக்காக ஜெபித்தார், எல்லோருக்காகவும் பலி செலுத்தி அவர்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தார். எந்த பாவத்தில் விழுந்து விடக்கூடாது, எந்த ஒரு தீய பழக்கத்தில் விழுந்து விடக்கூடாது என்று அவர் ஒவ்வொரு நாளும் ஜெபித்தார். அப்படி ஜெபித்து குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஒரு ஒரு சம்பவம் என்னவென்றால், ஒரு ரிச்சர்ட் டி ஹேண்ட் என்கின்ற ஒருவர், அவர் அவர் டெய்லி பிரெட் என்கின்ற புஸ்தகத்தை எழுதியவர், ஒரு ஊழியக்காரர். அவர் அவருடைய மகன் இப்படியாக கேட்டாராம் அம்மாவிடம். ஆம், இவர் ரிச்சர்ட் ஹேண்ட் என்கின்ற அவருடைய மனைவி, இவர்களுக்கு கொள்ள மகன் இருக்கின்றார். அவர் கேட்டார், அம்மா நானும் பார்க்கிறேன், இந்த முப்பது நாற்பது வருடங்களா நீங்க எப்பவுமே ஒரு நாள் கூட அப்பாவோட சண்டை போட்டதில்லை, எப்பவும் கூட இது எந்த ஒரு மனத்தாங்கல் வந்ததில்லை, காரணம் என்ன, எப்படி வாழ்ந்து வாழ முடிந்தது அமைதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக என்று கேட்ட பொழுது அப்பொழுது அவர் சொன்னார், நான் ஒவ்வொரு நாளும் அதிகாலையே எழுந்து சாத்தான் நம்மளை தாக்குவதற்கு முன்னாடியே நானும் ஜெபம் பண்ணுவேன். ஜெபம் பண்ணி அந்த சாத்தானை எதிர்த்து நான் அதை வரவிடாமல் தடுத்து விடுவேன்.
நம்ம வீட்டுக்கு முன்னாடி வாசல் இருக்கும், வாசல். அந்த வாசலை கூட்டுவதற்கு முன்பாக என்ன செய்வாங்க? ஞானமுள்ள பெண் என்ன செய்வாங்கன்னா தண்ணி தெளிப்பாங்க. தண்ணி தெளிச்சு கூட்டுவாங்க. தண்ணி தெளிக்காம கூட்டினா என்ன ஆகும்? தூசி அது எல்லாமே மேல எலும்பும். அது நமக்கு நமக்கு இருமல் தும்மலை கொடுக்கும், மூச்சு விட முடியாது. ஆக இப்படி சாத்தான் நம்மை இப்படியாக தூசியை போல மேலே எலும்ப விடாம் எலும்பாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும்? அதை எலும்பாமல் இருப்பதற்கு நாம் ஜெபம் என்கின்ற தண்ணீரை தெளிக்க வேண்டும். தண்ணி ஜெபம் ஜெபம் என்கின்ற தண்ணீரை தெளித்து விட்டு கூட்டும் பொழுது நமக்கு நமக்கு எந்த ஒரு ஆஹ் தீமையும் அணுகாது. சாத்தான் நம்மை தொட முடியாது. அந்த தூசி என்கின்ற அந்த தீமை நம்மை தொட முடியாது. அப்படியாக சொன்னாராம் அவர். ஆம் மகனே, நான் அந்த சாத்தான் நம்மை தொடவதற்கு முன்பாக நான் ஜெபம் என்கின்ற தண்ணீரை தெளித்து விட்டு அதன் பிறகு கூட்டுவேன், அதன் பிறகு நான் வேலை செய்வேன். நாம் சாத்தான் எனக்கு குடும்பம் குடும்பத்தை தொட முடியவில்லை. ஆக இப்படியாக நம்முடைய வாழ்விலே சாத்தான் நம்மை தொடுவதற்கு முன்பாக, நம் குடும்பத்தை அழிப்ப நம்மை குடும்பத்தினுடைய சமாதானத்தை அழிப்பதற்கு முன்பாக, நம்முடைய ஆரோக்கியத்தை அழிப்பதற்கு முன்பாக நாம் ஜெபம் செய்ய செய்து ஜெபம் செய்து நம்மை நம் குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அப்படித்தான் தாவீது வாழ்ந்தார். அப்படித்தான் தாவீது வாழ்ந்தார். எதிரிகள் வருவதற்கு முன்பாகவே அவர் முன்னதாகவே சுதாரித்து கொண்டு ஞானத்தோடு முன்னோக்கி சென்று எதிரிகளை எல்லாம் அழித்தார். தேசம் சமாதானமாக அமைதியாக இருந்ததாக. உங்கள் குடும்பம் சமாதானத்தோடு இருக்க வேண்டும். உங்களுடைய வேலையிலே உங்கள் கீழே வேலை செய்கிறவர்கள் சமாதானத்தோடு வாழ வேண்டும். உங்களுடைய உங்களுடைய கம்யூனிட்டி மெம்பர் சமாதானத்தோடு இருக்க வேண்டும். உங்களுடைய ஸ்கூல்ல உங்கள் குழந்தைகளுக்கு சமாதானத்தோடு இருக்க வேண்டும். ஆக அவர்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். கடவுளோடு நல்ல உறவு இருக்கும் பொழுது நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி ஆண்டவர் கொடுப்பார், மகிழ்ச்சி சமாதானத்தை கொடுப்பார். சவுலுக்கு அவருக்கு கடவுளோடு உறவு இல்லை. ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா கடவுளை தேடி போகாம எங்க தேடி போறாரு? ஒரு தீய ஆவியினால் ஆஹ் குறி சொல்லுகிறவரை தேடி செல்கிறார். அங்க போய் கேட்கிறார், என்ன ஆகும், நான் போருக்கு போறேன், என்ன ஆக போகுது என்று கேட்கிறார். கடவுளை தேடவில்லை. ஆக இப்படியாக கடவுள் உறவில்லாதால் அவர் தன்னையே காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை. போரிலே அவர் இறக்கிறார், அவருடைய பிள்ளைகள் இறக்கிறார்கள். ஆக குடும்ப நபர்கள் எல்லோரையும் அவர் இழக்கின்றார். தன்னையே காப்பாற்ற முடியல, அப்புறம் எப்படி குடும்பத்தை காப்பாற்ற முடியும், தேசத்தை காப்பாற்ற முடியும்? எல்லாமே இழப்பு, ஒரு failure. His life was failure.
நம்முடைய வாழ்வு வெற்றியுள்ள வாழ்வாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி தாவீதினுடைய வாழ்வு. அதை நாம் நாம் நல்ல உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு முறை இப்படியாக ஒரு ஃபேமிலி, ஒரு மனிதர் அடிக்கடி ஆஹ் பக்கத்து ஊருக்கு ஒரு ஆஹ் பட்டணத்திற்கு சென்று அவர் வியாபாரம் ஆஹ் பொருட்களை வாங்கி வருவார். வியாபாரம் செய்வதற்கு பொருட்களை வாங்கி வந்து தன்னுடைய ஊரிலே அவர் அதை விற்று அதன் அந்த அதை விற்று அப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு முறை அந்த பக்கத்து பட்டணத்திற்கு போ போகின்றார். அப்படி போகும் பொழுது ஆஹ் அப்படி சாதாரணமாக போகும் பொழுது வரும் பொழுது எல்லோரும் சேர்ந்து செல்வார்கள். வியாபாரிகள் எல்லோரும் சேர்ந்து போவார்கள் வருவார்கள். என்றால் அதை ஒரு ஒரு பெரிய ஒரு பாலைவனத்தை தாண்டி போகணும். ஏன்னா அந்த தனியா வந்தா ஆஹ் திருடங்க பிடிச்சு பணம் பொருள் எல்லாத்தையும் எல்லாத்தையும் திருடிக்குவாங்க அப்படின்ட்டு வியாபாரிகள் எல்லோரும் சேர்ந்து போவார்கள், சேர்ந்து வருவார்கள். ஆனால் ஒரு முறை இவர் போகும் பொழுது தன்னுடைய மனைவியும் பிள்ளைகளும் கேட்டார்கள், நாங்களும் கூடவே வருகிறோம் என்று சொன்னார்கள். அப்படி தன்னுடைய மனைவியையும் பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு பட்டணத்திற்கு செல்லுகிறார். பொருட்களை வாங்கி கொண்டு அங்கு ஒவ்வொரு வரும் பொழுது அங்கங்கு ஆஹ் இரண்டு மூன்று நாட்கள் ஆறு ஐந்து நாட்கள் ஆகிவிட்டன. ஆஹ் அங்கங்கு ஆஹ் ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு வர வருகின்றார். அப்படி ஒரு ஒரு முறை ஒரு இடத்துல அவர்கள் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது ஐந்து திருடர்கள் அவர்களை பார்த்து விட்டார்கள். அவர்களை பார்த்து அவர்களை நெருங்கி வருவதை இவர்கள் கண்டு விட்டார்கள். ஏதோ சவுண்டு வருது, ஏதோ ஒரு நம்மளை நம்மை ஆஹ் நம்மை அருகிலே வர யாரோ வர்றாங்கன்ட்டு தெரிஞ்சிருச்சு. அப்ப இவர்கள் விழித்து கொண்டார்கள். அப்ப திருடங்க கூப்பிடுறாங்க, டேய் வராங்க, என்ன அஞ்சு நாளா நாங்களும் உன்னைய கண்காணிச்சுட்டு தான் வர்றோம், உன்னுடைய பொருட்களை திருடலான்னு வந்து பாக்குறோம், பணத்தை திருடலான்னு பாக்குறோம், உன்னை மனைவி பிள்ளைகளை எல்லாம் நாங்க திருடிக்கிட்டு போலான்னு பாக்குறோம், ஆனா முடியல. அந்த அவ்வளவு சீக்கிரத்துல உன்னைய சுத்தி ஒரு பெரிய கோட்டை கட்டிக்கிறியே, அது எப்படி முடியும்? உன்னால முடியும்? ரொம்ப ஒரு சீக்கிரத்துல கட்டி உன்னை சுத்தி ஒரு கோட்டை ஒரு சுவர் கட்டி வச்சுக்கிற, அதனால எங்களால உன்னை தொட முடியல, காரணம் என்ன சொல்லு அப்படின்னு கேட்கும் பொழுது, என்ன சுவரா, என்ன அது அவனுக்கு தெரியாம முழிச்சான். திரும்பவும் இவங்க கேட்டாங்க, நாங்க அஞ்சு நாளா உன்னைய நாங்க பின்னோக்கி வந்துகிட்டே இருக்கிறோம், கண்காணிக்கிறோம், திருட முயற்சி பண்றோம், ஆனா உன்னை சுத்தி ஒரு பெரிய கோட்டை இருக்கு, காரணம் என்ன, என்ன ரகசியம் சொல்லுன்னு கேட்ட பொழுது அப்பதான் அவனுக்கு புரிஞ்சிச்சு. ஓ அதுவா ஐயா, நான் வந்து எப்பவும் ஏசப்பாட்ட ஜெபிப்பேன், ஏசப்பா என் குடும்பத்தை காப்பாத்துங்க, உம்முடைய கோட்டையை உம்முடைய கோட்டையால் எங்கள் குடும்பத்தை வைத்து கா காப்பாற்றுங்க, நீங்க எங்களுக்கு அரண் கோட்டையமா இருக்கணும்னு ஜெபிப்பேன், அதனாலதான் ஆண்டவர் அப்படி எங்களை சுத்தி ஒரு கோட்டையா இருக்கிறார், இருந்தே காப்பாற்றினார் அப்படின்ட்டு சொன்னாராம். சார் அது இருக்கட்டும், இன்னைக்கே அந்த கோட்டையில ஒரு ஒரு பெரிய ஓட்டை இருக்குது, ஓ அதுவா ஐயா, இன்னைக்கு நாங்க ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ணி அங்க இங்கு போய் பிரயாண பிரயாணம் பண்ணிட்டு நாங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டோம், கொஞ்சம் ஜெபிக்காம அப்படியே தூங்கிட்டோம். அதனால தூங்க சரியா ஜெபிக்காதனால அந்த கோட்டையில ஒரு பெரிய ஒரு ஓட்டை ஏற்பட்டுருச்சு, ஒரு கீறல் ஏற்பட்டுருச்சு, அதான் காரணம் அப்படி அப்படின்னு சொன்னாராம். பாத்தீங்களா? நாம நம்ம குடும்பத்துக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்ம குடும்பத்தை சுற்றி ஒரு கோட்டையை ஏற்படுத்துகிறார், ஒரு பெரிய அரணை ஏற்படுத்துகிறார். திருடங்க அஞ்சு நாளா முயற்சி பண்ணி அவங்களால திருட முடியல. காரணம், ஜெபித்தார். ஒரு நாள் ஜெபிக்காதனாலதான் அந்த கோட்டையில ஒரு கீறல் அல்லது ஒரு ஓட்டை ஏற்பட்டிருக்குது. அதனாலதான் அவங்க வந்து பக்கத்துல வர முடிஞ்சது, அவனை மிரட்ட முடிஞ்சது. ஆக ஒவ்வொரு நாளும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, குடும்பத்தை கடவுளுக்கு ஒப்பு கொடுக்கணும். யோபுவை போல ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, இதோ பிள்ளைகள் காலேஜுக்கு போறாங்க, ஸ்கூலுக்கு போறாங்க, நீங்க காப்பாத்துங்கப்பா, எந்த உலக கா காரியத்துல விழுந்து விடக்கூடாது, பாவத்துல விழுந்து விடக்கூடாது, காப்பாத்துங்க இயேசுவே என்று நீங்க ஜெபிக்கணும். அப்படி ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிக்காமல் நாம் செல்போனில் நம்ம நேரத்தை செலவழித்துக் கொண்டிருந்தோம் என்றால், கணவன் ஒரு செல், மனைவி ஒரு செல், பிள்ளைகள் ஒரு செல், இப்படியாக செல்போன்ல நேரத்தை செலவழித்துக் கொண்டிருந்தோம் என்றால் நம் குடும்பத்தை நாம் நாம் காப்பாற்ற முடியாது. ஆக இப்படியாக சவுலுடைய வாழ்வு அவர் தோல்வியிலே முடிந்தது. தாவீதுடைய வாழ்வு வெற்றியிலே முடிந்தது. தாவீதுடைய அரசு இன்னும் நிலையான அரசாக இருக்கிறது. தாவீதுடைய தாவீதுடைய வம்சத்திலே தான் இயேசு வந்தார். அவருடைய வாழ்வு நிலையான வா அவருடைய அரசு நிலையான அரசாக இருக்கிறது. உங்கள் குடும்பம் அப்படியாக இருக்க வேண்டும் என்றால் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், பிள்ளைகளுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அதற்கு நம்முடைய கடவுள் மேல் இருக்கிற ஒரு உறவு, ரிலேஷன்ஷிப் நல்லபடியாக இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் நமக்கு இந்த நாளிலே கற்றுக் கொடுக்கிறார். ஆண்டவர் நம்மை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறார். நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். Praise the Lord. Hallelujah. எல்லோரும் கண்களை மூடி ஜெபிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, இந்த அருமையான செய்திக்காக நன்றி இயேசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, இயேசுவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவே, தாவீதை போல ஆண்டவரே நாங்கள் தைரியத்தோடு வாழ வேண்டும். எங்கள் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆஹ் வேலையை நாங்கள் கண்ணும் கருத்துமாக செய்ய ஆண்டவரே நாங்கள் உம்மை உம்மோடு உறவு வைத்துக் கொள்ள வேண்டும், உம்மோடு நல்ல உறவு வைக்க வேண்டும், உம்மை நோக்கி ஜெபிக்க வேண்டும் ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி நன்றி இயேசுவே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இறை பயத்தை எங்களுக்கு தாங்கப்பா, இறை பயத்தோடு வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜெபிக்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க உதவி செய்யுங்கப்பா ஆண்டவரே. எங்கள் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை நாங்கள் வீணாக்க கூடாது ஆண்டவரே. இயேசுவே ஞானத்தோடு வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்க ஆண்டவரே. உலகத்தின் போக்கின்படி நாங்கள் போகக்கூடாது ஆண்டவரே. உமக்கு ஏற்ற வாழ்வு வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நன்றி இயேசுவே. ஹalleluya ஹalleluya ஹalleluya. இந்த ஆன்லைன்ல இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. எல்லோருக்கும் நல்ல உடல் உள்ள ஆன்மீக சுகத்தை கொடுங்க ஏசப்பா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நன்றி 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 ஆண்டவரே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஏசப்பா ஆண்டவரே.